Hello friends, welcome to our channel. நான் வந்து இந்த video வந்து ஆல்ரெடி எடுத்துட்டேன், சரியா? எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து மறுபடியும் ஒரு ரீசெக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறேன். தூக்க வெறியில் போர்ட்ரேட்டில் எடுத்து வச்சுட்டேன். நம்ம video போடுறோம், அப்படி லேண்ட்ஸ்கேப்பில் தான் எடுக்கணும். நான் வந்து என்ன நினப்பில் எடுத்தேன், எப்படி எடுத்தேன்னு எனக்கு தெரியல. ஒரு மாதிரி போர்ட்ரேட்டில் எடுத்து வச்சிட்டேன். அந்த video உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஏதோ ஒரு தூக்க கலக்கத்தில் அப்படி எடுத்துட்டு நாட்டிருக்கு. Hello friends, welcome to our channel. காலையில் இந்த வீங்கின மூஞ்சோடு எந்திரிச்சு 5 மணிக்கு உட்காந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இன்றைக்கி வந்து thiruvathirai. ஸோ அதுக்கு நம்ம வந்து விரதம் இருக்கோம். லாஸ்ட் இயர் விரதம் இருந்தப்போ அவர் என் கூட நின்று எனக்கு தோசை சுட்டு கொடுத்து சாப்பாடை வச்சுட்டு போய் படுத்தார். அப்போ நானும் படுத்துட்டேன் போய். இந்த இயர் நான் அங்கே எந்திரிச்சிட்டேன்னு கூட தெரியாத அளவுக்கு போர்வையை போற்றி தூங்கிட்டுருக்கார். இனி அடுத்த வருஷம்லாம் என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும். இப்போ வந்து நான் சன்ரைஸ்க்குள்ளே சூரியன் சார் வரத்துக்குள்ளே சாப்பிட்டாகணும். ஸோ நான் சாப்பிட்டு வரேன். ஓகே, ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்ப்பீங்கன்னா, இந்த விரதம் எப்படியெல்லாம் போகுது, நைட் என்னெல்லாம் function இருக்குது, ஃபங்க்ஷன்னா எப்படி வந்து சாமி கும்பிட்றோம், விரதத்துக்காக என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், எப்படி விரதத்தை முடிக்கிறோம், இதெல்லாம் தான் பார்ப்பீங்க. லாஸ்ட் இயரும் thiruvathirai அப்போ சாமி கும்பிட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த இயரும் லைக் அதே மாதிரி தான் இருக்கும். இதை தான் இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னை வந்து தூங்கலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் போய் தூங்க போகிறேன். என்னமோ சத்தம் கேட்குது, பார்ப்போமா யாருன்னு. பிள்ளையார் கோவில் தெரிகிறதா? மார்னிங் மார்கழி மாதம்ல மார்னிங் வந்து பூஜை நடக்குது பிள்ளையார் கோயிலில். வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே நல்ல ஒரு லைட்டிங். சன்ரைஸ்குள்ளே நம்ம சாப்பிட்டோம். கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம்.
எங்கே போகிறோம்?
கிளம்பியாச்சு மாமா வீட்டுக்கு.
மாமியார் வீட்டுக்கு போறியா?
Clap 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 பண்ணுங்க. Clap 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 clap. ஐயோ, இங்க எந்திரிக்குது.
பின்னாடி ஏறு. ஜோஷ், கேட்ச் பிடிச்சிரு. ஜோஷ்.
உட்காந்துருக்கவர்.
அதுதான் நிறைய பாட்டு இருக்கு. நம்ம நிறைய.
வேறு ஜியானா பாரு, ஜியானா பர்ஃபார்மன்ஸை பாருங்க. ஏய், மண்டையை உடச்சுக்காத.
ஐயோ, உங்களுக்கு 3 பாயிண்ட்.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா என்னால அவளை தடுத்து நிறுத்த முடியல. சரி, நான் பார்த்துக்கிறேன். சரி. ஏய், என்னாச்சு இப்போ? லீலா அவ அம்மாக்கு ஹார்ட் அட்டாக் வந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா? வீட்ல இருந்து கிளம்பி போயிட்டாளாம்.
தண்ணி போயிட்டு போகுது. இந்தாங்க, இது அங்கே வைங்க. சாமி கும்பிடு. ஜியானா குட்டி, சாமி கும்பிடுங்க.
விரதம் இருக்கிறவங்களாம் கும்பிடுங்க.
சாமி போ. வா, சாமியா. சாமி, சாமி.
சரி, என்ன வச்சிரு.
நீ அப்படி நடுவில் பிடிச்சி எடுங்க, சரியா போயிடும்.
நடுவு பிடிச்சி எடுக்கணும். நடுவு பிடிச்சி.
அப்படி எடுங்க.
ம்.
வானந்தி.
குடி.
அப்புறம் கட்டிட்டு வந்து காலில் விழுந்து.
கட்டி உள்ள பாப்பா வரைக்கும்.
இருங்க வரேன். ரெண்டா மடிச்சு கட்டணும்.
தேங்காய்.
விபூதி குங்குமத்தையே எடுங்க.
நீ ஓகேவா?
இருக்கா அப்புறம் உனக்கு?
ஏ வைத்தியம்.
நாங்க கொடுப்போம், நீ வாங்கிக்கண்ணே. இந்தாங்க.
ஏய் தரணும், அடிச்சனா ஐயோ.
ஆமா, கொடுக்கணும். கோயிலில் விழுந்தா காசு கொடுக்க வேண்டாமா?
அப்படியே வைங்க.
மறுபடியும் காசு தருவாங்களா?
இங்கே பாரு, என்ன பாரு, என்னை பார்த்தா எதுக்கு அழுகுற? வா.
ஆ.
Okay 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 okay, calm down. இப்போ அமைதியாக இருக்காளா? இப்போ அவ அமைதியாக இருக்காளா? இப்போ பாருங்களேன், நான் போனோன்னே அழுவா பாருங்களேன்.
சரி, வாங்க, கண்டிப்பா.
ஆமா, உள்ள இருந்தா தானே நல்லா இருக்கும்.
எனக்கு ஒரு ரூபாய் பணம்
நான் ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் விட்டு விளையாடுறேன்.
பிள்ளைக்கு சாமி இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. பிள்ளைக்கு சோறு போடு. புள்ள வந்தியுமே சாப்பிட்ருக்கா. பஸ் சாமி சோறு போடு.
எல்லாம் போட்டுருவாங்க அப்புறம்.
அதான் பிள்ளைக்கு போடு.
அப்புறம் போட முடியாது.
இல்லை, நீ சாப்பிடு.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம். சுமங்கலி பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. காலையிலேருந்து சாப்பிடாததுக்கு இப்போ நல்லா ஃபுல் கட்டு நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
ம்.
அவ்வளோதான், இன்னைக்கு விலாகே முடிஞ்சுது.
வி
மதியெல்லாம் நான் எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் இன்னைக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இது எவ்வளோ நேரம் வரும், எவ்வளோ மினிட்ஸ் வருங்கிறது தெரியல.
ஆக்சுவலாக மதியம் எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ விரதத்தில் இருந்த.
விரதத்தில் ஏப்பா எனக்காக நான் நல்லா இருக்கணும்லாம் நீ கும்பிட்டு விரதம் இருக்க மாட்டியா?
வாங்க வாங்க.
நான் இருக்கிறேன் தங்கம், இருக்கிறேன் இருக்கிறேன்ப்பா, இருக்கிறேன்.
எப்போ எப்போ இப்போ இருக்கியா? அதாவது ஸ்லீப்பிங் டைம்ல வந்து அவர் விரத டைமாக வச்சுக்கிட்டாரு. இப்போ போய் இப்போ தூங்கிடுவார் இல்லையா, அந்த தூங்குற நேரம் அவரோட விரத நேரமாமா.
இல்லை,
எப்படி எப்படியெல்லாம் என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவ்வளோதான், இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு ஆஸ் யூஷுவல் பிக் பாஸ் பார்த்துட்டு தூங்க வேண்டியதான்.
தொட்டில போயிட்டு
ஆஸ் யூஷுவல் தொட்டிலில் படுத்துட்டுன்னு சொல்கிறா. நான் ஆஸ் யூஷுவல் பிக் பாஸ் பார்த்துட்டுன்னு சொன்னேன். இவ ஆஸ் யூஷுவல் தொட்டிலில் படுத்துட்டு அப்படின்னு அவளோட வேலையை அவ சொல்லிட்டு இருக்கா. எல்லாம் இங்கே என்னை பார்க்குறாங்க, என்னடா இந்த பிள்ளை தனியாக பேசிகிட்டு இருக்குன்னு. ஒரு அங்கிள் என்னையவே குறுக்குறுன்னு பார்க்குறாரு. நல்லா தான் நார்மலான பொண்ணு தானா இல்லை அப்நார்மலான பிள்ளையான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. சரி ஓகே, நம்ம வந்து லைவ் வந்து போடலான்ட்டு இருக்கோம்.
அம்மா
ஐயோ, கார்ல இருந்த வேலை பிடுங்கிட்டா. எனக்கு தெரியாதுப்பா, டாடா வந்தா உன்னைய தான் பேசுவாங்க. எதுக்கு எடுத்தீங்க? எதுக்கு எடுத்தீங்க?
தெரியாம
தெரியாம எடுத்துட்டு மேடம், தெரியாம எடுத்துட்டு மேடம். ஆமா,
ஓட்டிட்டேன் ஓட்டிட்டாங்க.
இங்க பாருங்க, ஒட்டிட்டோம். அது வந்து எடுத்துட்டு இல்லை ஒன்ஸு நீ வந்துட்டு தான் இருக்கும்.
தெரியும்.
இவங்க டாடா வந்து பனானா வாங்க போயிருக்காரு. பனானா கிடைக்கலன்னு கடற்கடையா கடற்கடையா ஏறி இறங்கிட்டு இருக்காரு.
ஓட்டியாச்சுங்க தெரியாங்க.
அவ்வளோதான், video முடிஞ்சு வீட்டுக்கு போகிறோம். சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம், படுக்கிறோம்.
ஏய் சாப்பிட்டோம், நம்ம
சாப்பிட்டோம்.
தூங்குறோம். அடுத்து வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறோம். பாய்.
பாய்.